சொல்லாத காதலும் சுகமடா. சங்கரேஸ்வரி அத்தியாயம் 21. தீபாவளி நெருங்கிக் கொண்டிருக்க தங்களுக்கு தலை தீபாவளி நினைக்கும் போதே அப்படி ஒரு சந்தோஷம். தன்னவனோடு தான் கொண்டாடும் முதல் பண்டிகையே அன்னை, தம்பி, தந்தை மூவருக்கும் உடை எடுக்க வேண்டும் என்று நினைத்தாள். இத்தனை மாதங்கள் யாருக்கும் தெரியாமல் ஆன்லைனில் சிறிது பணத்தினை வேலை பார்த்து சேமித்து வைக்க எடுக்க முடியாமல் போனது. காரணம், தன் பாஸ்புக் கார்டு அனைத்தும் தன் வீட்டில் இருந்தது. அன்றிரவு யுவன் வரவே அவனிடம் புத்தாடை எடுக்க வேண்டும் என்று கூற அவனும் சரி என்றான். இன்னும் 2 தினங்களில் கிளம்ப வேண்டும் என்பதால் மறுநாளே எடுக்கச் சென்றனர். தன் வீட்டார் மூவருக்கும் பார்த்து பார்த்து இல்லாததை எடுக்க அவள் ஆர்வமோடு எடுப்பதை கண்டவாறே இருந்தான். பின் தன்னவனுக்கும் சேர்த்து அவன் தினமும் பயன்படுத்தும் நார்மல் பேண்ட் ஷர்ட் எடுத்தாள். தனக்கோ எந்த சந்தேகம் கேட்காது மறுத்துவிட்டான். அனைத்தையும் பில் போட்டு கிளம்ப, உனக்கு எடுக்கலையா நிலா? வேகமாய் கேட்டான். எனக்கா? வேண்டாம், அம்மா அப்பா எடுத்து தருவாங்க, அதை போட்டுக்கிறேன். இல்ல, நீயும் இப்ப எடு, சொன்னா கேட்க மாட்டேன், நானே எடுத்து தரேன் கூறியவனோ புடவைகள் இருக்கும் பிரிவின் பக்கம் போய் எடுத்துக் கொண்டிருந்தான். அதனை கண்ட தமிழிலாவின் நினைவுகள், உன் நிச்சய புடவை இவனின் கைகளால் தானே எடுத்துக் கொடுத்தது என்று கூறினார்கள். அது உண்மைதானா? திருமணத்திற்கு முன் வேண்டாம் என மறுத்தவன் எப்படி எடுத்துக் கொடுத்தான்? ஒருவேளை வீட்டார்கள் அனைவரும் சேர்ந்து போய் கூறிவிட்டார்களா நினைத்து நின்றாள். மனைவியின் அருகே அழைத்து அவளின் மீது வைத்து எடுத்து பார்க்கவே, மாமா, நம்ம நிச்சய புடவை நீங்க தான் எனக்கு எடுத்து கொடுத்தீங்களா கேட்க அடுத்த நொடியே அவனிடமிருந்து ஆம் என்ற பதில் வந்தது. அதை கேட்டவளின் மனமோ ஏமாற்றம் அடையாமல் பிரகாசிக்க இப்போது அவனுக்கு பிடித்தது போல் ஒன்றை எடுத்தவன் அவளிடம் காட்ட அவளுக்குமே பிடித்திருந்தது. அதன் பின் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்தனர். வீட்டுக்குள் நுழைந்ததுமே இவனின் இடையோடு கட்டி அணைத்துக் கொண்டாள். ஹே நிலா, என்ன? மாமா, அந்த புடவை நீங்க எடுத்து தரலன்னு நினைச்சிட்டேன். ஆனா இப்பதான் நான் எடுத்தேன்னு சொன்னது எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம் தெரியுமா? சரி, இதனால என்ன? என்னவா, பொண்ணுக்கு புருஷன் எடுத்து கொடுத்தா அது எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? சொல்லப்போனா அதுவுமே அவ்வளவு அழகா காட்டும். ஆமா, மொபைல்ல நிச்சய போட்டோ எல்லாம் எடுத்தாங்களே, நீங்க என்ன பார்க்கவே இல்லையா? ஓ, உங்களுக்கு தான் விருப்பம் இல்லாம தானே பண்ணீங்க? புலம்பியவாறு வருத்தமோடு அவனை விட்டு விலகினாள். அச்சச்சோ, மறுபடியுமா? யுவனி இவளை இந்த தடவை இப்படியே விட்டா அவ்வளவுதான்டா நினைத்தவனும், ஹே நிலா, இப்ப எதுக்கு அதெல்லாம்? பிடிக்காம எப்படி எடுத்து தர முடியும்? பிடிக்க போய் தானே எடுத்து கொடுத்தேன். சரி போ, நீ போய் இதெல்லாம் வச்சுட்டு நைட்டு டின்னர் ரெடி பண்ணு. பிடிக்க போயா? கேட்க வர விடாது அவளை அனுப்பி வைத்தான். இவளிடம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் கவனமாகத்தான் பேசினால் மட்டுமே இன்பம் என்பதை புரிந்து கொண்டான். நாட்கள் செல்ல ஊருக்கு கிளம்ப ஆரம்பித்தனர். அலுவலகத்தில் 4 நாட்கள் விடுமுறை எடுத்திருந்தான். நிலா கேட்டதுக்கு எதுவும் கூறவில்லை. அதற்கும் ஏதாவது கூறுவாள் அல்லவா, அதனாலே விட்டுவிட்டான். ரத்தினம் வேறு இன்னும் தங்களின் வீட்டுக்கு வரவில்லையே, இங்கே வந்துவிட்டு தான் செல்ல வேண்டும் என கூறியிருக்க இருவரும் பேருந்தில் முதலில் ரத்தினம் ஊருக்கு சென்றனர். இரு சூழ்ந்த நேரம் கிளம்ப ஏற்கனவே முன்பதிவு செய்திருந்தான். அதிகாலை நெருங்கும் வேலைதான் ஊருக்கு சென்றடையும் என்பது தெரிந்தே படுக்கும் சீட்டினையே தேர்வு செய்தான்.
தான் புக் செய்திருந்த பேருந்தில் ஏற, என்ன மாமா எல்லாமே ஸ்லீப்பிங் பெட்டாவே இருக்கு பார்த்தவாறே கேட்டான். நைட் டைம் முழிச்சா இருக்க போற, தீபாவளி நேரம் எல்லாமே புக் ஆயிடுச்சு, இல்ல ட்ரெயின்ல போயிருக்கலாம், சரி பார்த்து ஏறு என்க மெல்ல அவன் கூறுவது போல ஏறினாள். தங்களின் ஊரில் இருக்கும் தகரட்டப்பா பேருந்தில் மட்டுமே சென்றவளுக்கு லாங் ட்ரிப் செல்லும் பேருந்தில் அனைத்து வசதிகளும் இருக்கவே ஆச்சரியமாகவே கண்டாள். பேருந்து கிளம்ப, சரி நீ தூங்கு, காலையில தான் ஊருக்கு போவோம் என்றவனும் அனைத்தையும் தயார்படுத்தி அமர அவளோ யோசனையாய் பார்த்தவாறே இருந்தாள். என்னாச்சு? இது 2 பேர் படுக்க சின்ன பெட்ல நான் தூக்கத்துல கீழே விழுந்துட்டா கூற கேட்டவனுக்கும் சிரிப்புதான். ஆனால் சிரிக்கவில்லை. சிரித்தால் பின் அவளின் அடிகளையும் முறைப்புகளையும் யார் வாங்கிக் கொள்வது? நான் பாத்துக்கிறேன், அப்படியே புரண்டு படுத்தாலும் நான் இருக்கேன் சரியா? அட போங்க மாமா, எனக்கு இப்ப தூக்கமே வரல. இன்னும் என்ன? என் செயின் இங்க அப்படியெல்லாம் நடக்காது, நான் தான் இருக்கேன், பயப்படாத, எதையும் நினைக்காம இரு என்க அவனின் அருகில் நெருங்கி அமர்ந்தவளோ அவனின் கரங்களுக்குள் தன் கரம் கோத்து கொண்டாள். அதன் பின் சிறிது நேரம் மெல்ல பேசிக்கொண்டே இருக்க தன்னோடு சேர்த்து அணைத்தவாறு இருந்தவன் அவள் நித்திரைக்கு சென்றது புரிந்தது. அப்படியே அலங்காது மெல்ல படுக்கையில் படுக்க வைத்தவன் காற்றில் கலைந்திருந்த கூந்தலை சரி செய்து முன்னுச்சியில் இதழ் பதித்தான். அவளின் கரங்கள் அவனின் சட்டையை அழுத்த பற்றி இருக்க, விட்டா நான் ஓடி போயிருவேன் நினைச்சிட்டா போல நினைத்து கொண்டான். அவளின் அழகிய நிலவு முகத்தினை கண்டவாறே இருந்தான். சின்னஞ்சிறு முகம், சிறு குழந்தை போய் விரல்களும் பிறந்த குழந்தைக்கு இருப்பது போல் அப்படி ஒரு மென்மை, வாயாவது பேச வைக்கும் மிருதுவாய் இயற்கையாய் சிவந்த இதழ்கள், உடுத்தும் உடை அனைத்திலும் ஆடம்பரம் இல்லாது அழகு மட்டுமே. இந்த காலத்தில் இயற்கை அழகோடு ஜொலிக்கும் ஒரு பெண் இருப்பாளா என்ன? தன் முன் இருக்கிறாளே. தன் மனம் இவளின் அழகை மட்டுமா காண்கிறது? விரல்களோ மென்மையாய் அவளின் பட்டு கன்னத்தில் வருடியது. மனைவியை பார்த்த வண்ணம் இருந்த விழிகள் சிறிது நேரம் மூடவே நேரமும் செல்ல சத்தம் கேட்டு விழி திறந்தான் யுவன். இன்னும் அவள் தூங்கிக் கொண்டிருக்கவே வெளியே எட்டி பார்க்க டீ அருந்தும் நேரமாக இருந்தது. வெளியே செல்வோம் என நினைத்து என அவளின் கரங்களோ இன்னும் தன்னை பற்றி கொண்டே இருந்தது. விலகியோ எழ முடியவில்லை. என்னை விட்டு போகாதீங்க புலம்ப இதற்கு மேல் எங்கே செல்வது? அப்படியே சாய்ந்து அமர அவனின் வயிற்றில் கரங்களை பற்றி கொண்டு மடியில் படுத்தாள். எப்படி தூங்குறா பாரு கும்பகர்ணி. திட்டினாலும் கரங்களோ அவளை வருடிவிட்டது. இப்படியே நேரம் சென்று பயணம் முடியும் நேரம் வரை அவளை எழுப்பினான். என்ன மாமா? கலக்கத்தோடு சோம்பல் முறித்தவாறே கூற, இறங்கணும் பொண்டாட்டி என்க திரு திருவென விழித்தாள். என்னாச்சு? அச்சோ, உங்க கூட இந்த டிராவலர் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைச்சேனே, நான் எப்ப தூங்குனேன்? உங்க கூட பேசிட்டு தானே வந்தேன், அப்படியே தூங்கிட்டேன் என்றவனும் இறங்க தன்னை சரிப்படுத்தி கொண்டு அவளும் பின்னே இறங்கினாள். இப்போது ஆதவன் மெல்ல விழி திறக்க ரத்தினம் மகன் இவர்களை அழைக்க வந்திருக்கவே அவனோடு வீட்டுக்கு பயணித்தனர். அரை மணி நேர பயணம் ஒரு வழியாக வீடு வந்து சேர வாசலில் நின்று வரவேற்றனர் ரத்தினமும் அவரின் கணவரும். என்னம்மா மருமகளே, பிரயாணம் எப்படி இருந்தது? நல்லா தூங்கிட்டேன் தாத்தா.
புன்னகையோடு பதில் கூறினாள். அதன் பின் அவர்களை சிறிது நேரம் ஓய்வெடுத்து ஃப்ரெஷ் அப் ஆகிவிட்டு காலை உணவு உண்பதற்கு வரக்கூற அதே போன்றே செய்தனர். அன்றைய பொழுதும் அப்படியே. நாளை மறுநாள் தீபாவளி. மாலை நேரம் முறைப்படி ரமா கூறியது போன்றே தாலி பிரித்து போட்டனர். ரத்தினம் எப்படி என்று கூற அதே போல் செய்து கணவனின் கரங்களாலே அணிந்து கொண்டாள். இரவு சந்தோஷமாக கழிக்க பயணத்தின் களைப்பில் நன்றாகவே ஓய்வெடுத்தனர். மறுநாள் ரத்தினம் வீட்டில் இருந்த காரினை எடுத்துக்கொண்டு தமிழ்நிலாவின் வீட்டிற்கு பயணித்தனர். இந்த 2 நாட்கள் நிலாவினை கையில் பிடிக்கவே முடியவில்லை என்றே எண்ணினான். அப்படி ஒரு பேரானந்தம். எங்க ஏதாவது வாங்கிட்டு போலாம், செல்வாக்கு நம்மளை விட வாங்கிட்டு வர தீம்பண்டதான் ரொம்ப முக்கியம் ஆர்வமோடு கூறவே சரி என்றவன் கூறியது போன்றே ஒரு கடையின் முன் நிறுத்தினான். உன் தம்பிக்கு பிடிச்சதை நீயே வாங்கு என்க இறங்காமல் முறைத்தவாறே இருந்தாள். சரி சரி, என் மச்சானுக்கு பிடிச்சத பார்த்து வாங்கு என்றதும் சிரிப்போடு இறங்க ஆரம்பித்தாள். நீங்க அவனை செல்வானே சொல்லுங்க, உங்களுக்கு அவன்கிட்ட எல்லா உரிமை இருக்கு, நீங்களும் வாங்க மாமா கூறியவாறு சென்று அவனுக்கு தேவையானதை வாங்க இன்னும் சில வாங்கி கொடுத்தான் யுவன். அதன் பின் ஊருக்கு பயணிக்க தன் ஊரினை நெருங்க நெருங்க சொல்ல முடியாத சந்தோஷம். எத்தனை மாதங்கள் ஆகிவிட்டது. கூண்டு கிளையில் இருந்து வெளியே சுதந்திரமாக பறக்கும் பறவையாய் மாறினாள். அவர்களின் வருகைக்காகவே வீட்டில் மூவரும் ஆவலோடு காத்திருக்க வீதிக்குள் கார் நுழைந்ததுமே அம்மா அக்கா மாமா வந்துட்டாங்க வாசலில் நின்று கொண்டு அந்த தெருவிற்கே கேட்குமாறு கத்தினான் செல்வா. தன் வீட்டின் முன்னே வந்து நின்றதும் தமிழ்நிலா வேகமாய் தம்பியை கண்டு இறங்க ஆரத்தி தட்டோடு வரவேற்க வந்தார் செல்வராணி. டேய் செல்வா ஆனந்த கத்தலோடு தம்பியை அணைத்துக் கொள்ள, நான் எவ்வளவு நேரமா உனக்காக காத்துட்டு இருக்கேன் தெரியுமா, இந்தடா உனக்கு ஸ்நாக்ஸ் என்றதும் வேகமாய் அதனை வாங்கி கொண்டு என்னவென்று பார்க்க வீட்டுக்குள் ஓடினாள். அம்மா அப்பா புன்னகையோடு அழைக்க, வாங்க மாப்பிள்ள, ரெண்டு பேரும் ஒன்னா இருங்க, ஆரத்தி எடுக்கணும். எதுக்கு இதெல்லாம், நீங்க இப்பதானே மறுவீடு வரீங்க, அதுக்குதான் தம்பி என்றார் செல்வராணி. நீங்களும் ரமா அக்காவும் எனக்கு ஒண்ணுதான், சும்மா இவனே கூப்பிடுங்க அக்கா. சரிப்பா என்றவாறு ஆரத்தி சுற்றி முடிய, வந்துட்டீங்களா? ஒரு வாரமா ஊருக்குள்ள உங்க பேச்சுதான் ஓடுது, என்ன தமிழு, நல்ல செய்தி எதுவும் இருக்கா? பக்கத்து வீட்டு பெண்மணி கேட்க இவனுக்கோ அந்த அர்த்தம் என்னவென்று புரிந்தது. 1000 நல்ல செய்தி இருக்கு, எதை சொல்ல சித்தி? தமிழ் எல்லாம் புரியாது கேட்க, அடியே இப்பதானே வந்திருக்காங்க, அப்புறம் வந்து பேசு என்று செல்வராணி ஆரத்தியை கரைத்து விட்டு வர வீரநாதன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். வீட்டுக்குள் நுழைந்ததுமே உரிமையாய் அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டிருக்க, நீங்க உட்காருங்க மாப்பிள்ள என்று வீரநாதன் மருமகன் அமர சேரினை எடுத்து போட்டார். இருக்கட்டும் அம்மா, பரவாயில்ல, எதுக்கு மாப்பிள்ள தயங்குறீங்க, எல்லாம் நம்ம வீடு தானே, உட்காருங்க என்க லேசாக புன்னகைத்தான். சிறிது நேரம் பொதுவாக அமர்ந்து பேச செல்வராணி குடிப்பதற்கும் மோர் கொண்டு வந்து கொடுக்க வாங்கி கொண்டான்.
எனக்கு இந்த ஜூஸ் எல்லாம் போட தெரியாது தம்பி, பழம் எல்லாம் இருக்கு, மாமா வாங்கிட்டு வந்து வச்சிருக்காரு, நான் தமிழை போட்டு தர சொல்றேன். பரவாயில்லக்கா, நான் மோர் குடிப்பேன் தன்மையோடு கூறினான். தன் வீட்டினை உள்ள பல மடங்கு சிறிய வீடுதான் என்றாலும் போதுமான வசதி இருந்தது. வீட்டினையும் பின்புறமும் 2 மாடுகளில் ஒரு மாடு மட்டுமே இருக்க கோழிகள், தொழுவம் என்று அனைத்தையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு உள்ளே நுழைந்தாள். புள்ளிமானாய் சுடிதார் துப்பட்டாவை சுழற்றி கொண்டு ஆடியவாறே வந்து நிற்க, இன்னும் உனக்கு என்ன சின்ன பிள்ளை நினப்படி, ஒழுங்கா இரு அவளுக்கு மட்டும் கேட்குமாறு கூறினார் செல்வராணி. போமா, நம்ம வீட்டுல என்னைக்கு அப்படி இருந்தேன் கூறியவாறு தூணில் சாய்ந்து அமர, நீங்க கொஞ்ச நேரம் ஓய்வெடுங்க மாப்பிள்ள, தமிழ் மாப்பிள்ளைய ரூமுக்கு கூட்டிட்டு போமா எங்க வேகமா எந்த ரூம்பு என்றாள். அமர்ந்திருந்த மகளின் தலையில் அடித்த செல்வராணி, இவ எப்பவும் இப்படித்தான் தம்பி, ஆயிரம் அறை இருக்கிற மாதிரி கேப்பா, கூட்டிட்டு போடி அதட்டலோடு கூற, இப்பதானே உட்கார்ந்த மறுபடியுமா கால் ரொம்ப வலிக்குது கூறி மறுபடியும் கொட்டினை வாங்கி கொள்ள புன்னகையை மறைத்துக் கொண்டான். வாங்க மாமா என்றவளோ அவனை அழைத்து செல்ல பின்னே சென்றான் யுவன். அந்த வீட்டில் இருந்த ஒற்றை சின்ன அறை திருமணத்திற்கு முன்பு அனைவரும் முற்றத்தில் படுப்பதால் அது பொருட்கள் வைக்கும் அறையாக இருந்தது. ஆனால் இப்போது சுத்தமாக படுக்கை அறையாகவே மாறியிருந்தது. நீங்க படுங்க மாமா, நான் ஜன்னலை மூடிட்டு போறேன், இல்லைன்னா வெக்க காத்தா இருக்கும் கூறியவாறே ஜன்னலை மூடிவிட்டு காட்டாரியை போட்டுவிட்டு திரும்ப அவளின் அருகில் வந்து நின்றான். அவனை தாண்டித்தான் செல்ல வேண்டும். பின்னே சுவர் இருக்க, என்ன மாமா அவனின் முகத்தை கண்டவாறே கேட்டாள். இப்போ தூங்குறதுக்கு தான் நான் இங்க வந்தனா என்ன? கேட்டவனின் கரங்களோ அவளின் இடையில் கை வைத்து தன்னோடு அணைக்க கூச்சத்தோடு நெளிந்தாள். இல்ல நீயாட்டி போறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இந்த ரூம்ல இருந்து நான் என்ன பண்ண? மொபைல் யூஸ் பண்ணுங்க, நான் வேணா செல்வா வர சொல்லட்டா, உங்க கூட பேசிட்டே விளையாடிட்டே இருப்பான். நீ என்ன பண்ண போற வெளியே போய்? சும்மா வெளியே சுத்திட்டே வருவேன். இந்த மதிய நேரமா? நான் எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி வீட்டுக்குள்ள இருக்கிறதே எப்பயாவது தான், ஆனா அங்க வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடந்துட்டேங்க கூற குரலில் இருக்கும் கலக்கமும் வருத்தமும் அவனை என்னவோ செய்தது. சாரி நிலா. விடுங்க மாமா, சிட்டில அப்படிதான் இருக்கும், ஆனா இங்க அப்படி இல்லல்ல, நேரமே தெரியாத அளவுக்கு வீட்டு திண்ணையில உட்கார்ந்து உட்கார்ந்து கதை பேசுவோம், விளையாடலாம். அப்புறம் அந்த தீப்பெட்டி ஆபீஸ் இருக்குல்ல, அங்க போய் தான் என் ஃபுல் டைம் போகும் என்று சந்தோஷமாக முகம் முழுவதும் பூரிப்போடு ஆசையாக கூறிக்கொண்டே போக கேட்டவாறு அவளை விலக்கி கட்டிலில் வந்து அமர்ந்தான். சிறிது நேரம் செல்ல, தமிழு, ஏ தமிழு செல்வராணி அழைக்க, இதோ வந்துடுறேம்மா என்றவளோ அறையை விட்டு வெளியேறி சென்றாள். தமிழ்நிலாவின் மனம் இருப்பதற்கு முற்றிலும் மாறாக இருந்தது யுவனின் மனம். குற்ற உணர்வு, தன்னால் அவளுக்கு ஒரு நிம்மதியும் இல்லை என்ற எண்ணம். இப்போது இருக்கும் அவளின் இந்த செய்கைதான் எப்போதும் இருக்க வேண்டுமென எண்ணியது. ஆனால் அதனை தன்னால் தர முடியுமா?
என்ற கேள்விதான். என்னம்மா? சமையல் அறைக்குள் நுழைய, தம்பி என்னது விரும்பி சாப்பிடும் உனக்கு தெரியுமா கேட்க அவனுக்கு பிடித்த உணவு, அதிகம் சாப்பிடும் உணவு, பிடிக்காதது என அனைத்தையும் கூறினாள். தன் மகள் அவனின் கணவனை பற்றி தெரிந்து வைக்கிறாள் என்பது கேட்ட கேள்வியிலே புரிந்துவிட, அம்மா செயின் பத்தியா, ரத்ன பாட்டி தான் உதவி பண்ணாங்க கூறியவாறு அதனை எடுத்து காட்ட செழிப்பாகவும் கவலையில்லாத இருக்கிறாள் என்பதையும் அறிந்து கொண்டார். நீண்ட மாதங்கள் ஆனதால் நேரம் செல்வதே தெரியாது சமைத்தவாறு பேசிக் கொண்டிருக்க, தமிழு அம்மா ஒண்ணு கேக்கட்டா தயக்கத்தோடு இழுத்தார். எங்கே கேட்டு மகள் மனம் வேதனை கொள்ளுமா என்ற எண்ணமும் இருக்க, சொல்லுமா என்றார். இப்போதைக்கு குழந்தை எதுவும் வேண்டாம் நினைச்சிட்டீங்களா என்ன கேட்க, அதே நேரம் அறையிலிருந்து வெளியே வந்த யுவனின் செவியில் அந்த கேள்வி விழுந்தது. நன்றி.